என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உனக்கு மிக முக்கியமான செய்தி. எக்காரணத்தை கொண்டும் இதை நீ கேட்காமல் தவிர்த்து விடாதே. என் குழந்தையே, உன் தாயானவள் என்றென்றைக்கும் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னம்மா நான் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் அனைத்துமே சத்திய வாக்காக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னம்மா நான் உனக்கு தினமும் வந்து சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ சத்திய வார்த்தைகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நான் உன் நல்லதிற்கு சொல்கின்றேன் என்ற விஷயம் உனக்கு தெரிய வரும். என் பிள்ளையே, என் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் பொழுது உனக்கு நல்ல நேரம் நிச்சயமாக ஆரம்பித்துவிடும் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகும் பொழுது இந்த அம்மாவினுடைய பார்வையானது உன் மீது படும். என் குழந்தையே, இந்த நாளில் இரவில் இந்த அம்மா உன்னை தேடி வந்து உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்றால் காரணம் இல்லாமல் இல்லை. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிடும். இந்த அம்மா உனக்கு வெளிப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலானது உனக்கு சந்தோஷமாக ஆரம்பிக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் இன்று இரவுக்குள் ஒரு அதிசயத்தை நடத்தியே தீருவேன். நடத்தி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து நின்ற விஷயங்கள் உன் கைகளில் நன்மையாக வந்து சேரப்போகின்றது. இந்த அம்மா என்ன கொடுப்பாள் என்று ஏங்கிக் கொண்டிருந்த என் குழந்தைக்கு நான் என்ன கொடுப்பேன் என்பதை உன் கண்களில் காட்டிவிடத்தான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மாவினை கண்டவுடன் என் குழந்தைக்கு மனதில் எழுந்த சந்தேகத்தை, எழுந்த சந்தோஷத்தை இரண்டையுமே நான் கண்டேன். சந்தேகம் எதனால் வந்தது? இன்றாவது இந்த தாயானவள் நமக்கு இதை நிறைவேற்றி கொடுப்பாரா என்ற சந்தேகம். நம் அம்மா நம்மை தேடி வந்துவிட்டாள், அவரின் பார்வை நம்மீது பட்டுவிட்டது, அதனால் நிச்சயமாக நாம் நினைத்ததை எல்லாம் நடந்துவிடும் என்று ஒரு விதமான குழந்தைக்கு இந்த தாயானவள் நிச்சயமாக இதனால் எந்த ஒரு வகையிலும் மனம் வேதனைப்படவில்லை. இந்த வாழ்க்கையில் நான் என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகுதான் இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த அம்மாவினுடைய கண்களை கண்டால் உனக்குள் பிறக்கின்ற நிச்சயமான உன்னை வாழ வைக்கும் என்று எத்தனையோ முறை நான் சொல்லியும் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த காரணத்திற்காகவும் உன் வாழ்க்கையின் மீது உனக்கு சந்தேகம் வரக்கூடாது. உனக்குள் வரப்போகின்ற சந்தேகம்தான் உன்னை வாழ வைக்கப் போகின்றது. யாரும் உன்னை இங்கு எவரும் எதுவும் செய்ய நினைப்பதே இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்கின்ற பாவங்களை அவரவர்களே திருப்பி சேரும். அதனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. ஒரு நாளும் என் பிள்ளையே மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் செய்கின்ற சிறு சிறு தவறுகளை நீ நினைக்கலாம், நமக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மற்றவர்கள் எல்லோருக்குமே தெரியும் என்பதுதான் உண்மை. செய்கின்ற தவறுகளை நீ மறைக்க ஒரு நாளும் முயற்சிகளை செய்யாதே. அப்படி செய்யும் பொழுது அங்கே அவமானப்பட்டு நிற்பது நீயாகத்தான் இருப்பாய் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நாம் செய்கின்ற தவறு அவர்களை நாம் செய்த தவறு என்று தெரிவிக்கப்பட்டுவிட்ட பிறகு உடனடியாக அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பதுதான் மனித குணம். ஆனால் இங்கு நிறைய பேர் அப்படி செய்வதில்லை. தான் செய்தது தவறு என்று தெரிந்தே அதை செய்கின்றார்கள். ஆனால் யாருக்கு பாதிப்பு வந்தாலும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. தான் செய்வதுதான் சரி இவர்கள் நினைத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் இவர்களுக்கு எதிராக வந்து நிற்கும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் புரிந்து கொள்வார்கள். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை அப்படியே கை கொண்டு உன்னோடு வருகின்ற இந்த தாயானவள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்காக அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பாள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னோடு இருந்த இந்த வாழ்க்கையை உனக்கு சர்வ நிச்சயமாக நான் நல்லபடியாக மாற்றி காட்டுவேன். என் குழந்தையே, இன்று இந்த நாளின் இரவில் இந்த தாயானவள் உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டி அடித்து நல்ல சக்திகளை அங்கே நான் நிச்சயமாக நடமாட வைப்பேன். தீய சக்திகள் அங்கு இருந்து உன் இல்லத்தை விட்டு ஆட்சி செய்ததோடு மட்டுமல்லாமல் உன் உள்ளத்திற்குள்ளும் ஏற்படுத்திய அத்தனை தீய விஷயங்களுக்கும் உன்னை போட்டு பாடாய்படுத்தியதை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, கஷ்டங்களை எல்லாம் கடந்துவிட்டு இந்த வாழ்க்கையை உனக்கான விடிவு காலம் பிறக்கப் போகின்றது.
மனமுருகி நீ வேண்டி நின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு அணுவையும் அசைத்துவிட முடியாது. மற்றவர்களின் எண்ணங்கள் எல்லாம் பொடி பொடியாகி உன் வாழ்க்கையில் வருகின்ற உனக்கான சந்தோஷங்களை முழுமையாக கொண்டு வந்து சேர்க்க இந்த தாயானவள் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் நினைத்து விட்டால் நடத்த முடியாது என்ற எந்த ஒரு காரியமும் கிடையாது. உன் மீது என் பார்வை பட்டிருக்கின்றது என்றால் தீங்கு விளைவிக்க யாராலும் முடியாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்படி ஒரு விஷயத்தை உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்றேன் என்றால் இதில் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையில் அத்தனை சூழ்நிலையும் உருவாக்கி அந்த நேரத்தில் நீ பயப்படாமல் தண்ணீரை அருந்திவிட்டு உறங்க சென்றுவிடு. இன்று இரவு நான் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு ஒரு நாளும் பயத்தை ஏற்படுத்தி விடாது. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு என்ன பயம்? தீய சக்தியின் நடமாட்டம் அங்கே நல்ல சக்தியினுடைய நடமாட்டமும் அதிகமாக இருக்கின்றது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதனால் உன் எந்த பாதிப்பும் உனக்கு இல்லை என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ புரிந்து கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த தாயானவளின் பார்வை உன்மீது இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பெரிதாக தீண்டிவிடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் முடித்து கொடுக்க வருகின்ற இந்த தாயானவள் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு ஆட்டத்தை நடத்தி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுப்பாள் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த அம்மாவினுடைய கண்களை கண்டாலே எந்த ஒரு தீய சக்தியும் பயந்து ஓடிவிடும். என் குழந்தையே, இதையெல்லாம் நீ உணரப்போகின்ற தருணம் உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயம் நடந்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.